திருச்செந்தூரிலிருந்து மனமகிழும் நல்ல செய்தியோடு உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை இந்த ஆண் உன் வாழ்க்கையில் நடத்தி ஒரு அற்புதத்தையே உன் கண் முன்னால் என்னவென்று காண்பித்து கொடுக்கப் போகின்றார். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று இந்த கந்தன் உனக்கு சொல்ல வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அப்பன் முருகன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி நான் வரும்பொழுது நீ என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரிபடுத்தி உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நீ எப்பொழுதும் நல்வழிப்படுத்தி உன்னோடு நான் உன்னை வழிநடத்துகின்ற இந்த சூழ்நிலையை நீ உனக்கான வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆயிரம் முயற்சிகள் தோல்வி பெறலாம், ஆனால் ஒருபோதும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை விட்டுவிடாதே. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உனக்கு என்ன கிடைத்தாலும் சரி, இதையெல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் சரியானதாக மாற்றிவிட வேண்டும். உன்னோடு இந்த கந்தன் முன்னின்று உன்னை வழிநடத்துகின்ற இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி விடாமல் உனக்கென நான் கொடுக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து கொடுக்கின்ற இந்த அற்புதங்களை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். எந்த நேரம் யாருக்கு என்ன நடக்கும் என்பது இங்கு யாரும் புரிந்திட முடியாத ஒரு விஷயம்தான். அடுத்த நொடி என்பது நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை. அடுத்தது நாம் என்னவாக போகின்றோம், இந்த வாழ்க்கையில் நாம் எதை உணரப் போகின்றோம் என்று தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்காக நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். இந்த சூழ்நிலைகளுக்காக என் பிள்ளை ஒருபோதும் இனி நீ வருந்த வேண்டாம். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்தக்கூடிய அற்புதங்கள் உனக்கு நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய நன்மைகளை என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் நான் இருந்து வழிநடத்துகின்ற பாதையில் நீ நல்லபடியாக எப்பொழுதும் நடந்து செல்ல வேண்டும். எப்பொழுதும் நீ தயங்கி நிற்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நான் தருகின்ற இந்த விஷயங்களுக்கு நீ என்னாலும் கட்டுப்பட்டு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ சரியாக உணர்வுகளை கொண்டு நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகள் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டிய சந்தோஷங்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாமும் நடந்து முடிந்த பிறகு அதை எண்ணி கலங்குவதில் எந்த பலனும் இல்லை. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை. நடக்கின்ற நல்ல விஷயம் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்பினால் போதும். உன் அப்பன் திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வந்து உனக்கு இந்த நல்ல வாக்கு தரும் பொழுது உனக்கான உதவியை கொடுக்கக்கூடிய இந்த ஆண் யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு கிடைத்திட்ட இந்த சூழ்நிலையை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்குமே இந்த வாழ்க்கை உனக்கு உண்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால்தான் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய சந்தோஷங்களை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். எதற்கும் கலங்கி விடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ துவண்டு விடாது. கந்தன் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக அதிலிருந்து வெளிவரக்கூடிய தீர்வுகள் உனக்கு கிடைக்கும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய உண்மைகளும் உனக்கு என்னவென்று கிடைக்கும். உன்னை தேடித்தானே உன் அப்பன் வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் நாளைய விடியலில் உனக்கு உதவியை கொடுக்கக்கூடியவர் யார் என்பது உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, நாளைய தினம் உனக்கு உதவியை செய்யக்கூடியவர் என் அப்பன் சிவன். எதனால் சிவனை நான் இன்று உனக்கு நினைவுபடுத்துகிறேன் தெரியுமா? நாளைய தினம் சந்திர தரிசனத்தினுடைய விடியல். நாளை மாலை நேரத்தில் சந்திர பகவானை நீ தரிசனம் செய்ய வேண்டும். சந்திர பகவான் அமாவாசை திதிக்கு பிறகு மூன்றாவது திதியில் உனக்கு சற்று பிரகாசமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நாள்தான் இந்த சந்திர தரிசன நாள். சந்திரனை மூன்றாம் பிறை சந்திரனை தன்னுடைய பிறை நிலவாக சூடியவர் சிவபெருமான் அல்லவா? அவரினுடைய சடையில் இருக்கின்ற இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை இந்த நாளில் செய்யும் பொழுதுதான் அவரை நீ சந்திர மௌலீஸ்வரராக அடையாளம் காண்கின்றாய். இது போன்ற ஒரு நல்ல நாளில் அவரை வணங்கும் பொழுது, சந்திர பகவானை நீ வணங்கும் பொழுது, அதிலும் குறிப்பாக சிவபெருமானினுடைய தலையில் சூடியிருக்கின்ற அந்த மூன்றாம் பிறை சந்திரனை நீ தரிசனம் செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடத்தி கொடுக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்திர பகவானை தரிசனம் செய்யும் பொழுது எப்பொழுதுமே ஒரு ரூபாய் நாணயத்தை உன் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அவரை நோக்கி நீட்டி உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி உன்னுடைய தலையை வலதுபுறமாக 3 முறை சுற்றி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உன்னுடைய இல்லத்தில் நீ பணம் வைக்கின்ற அறையில் எப்பொழுதும் வைத்து வந்து கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக உன் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். நேர்மையான வழியில் உன் இல்லத்திற்குள் பணம் வந்து சேரும் என்பதுதான் உண்மை.
நிலையானபடி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்திடவும், உண்மைகளை எல்லாம் உனக்கு உணர்த்தி சொல்லிடவும், என்னவெல்லாம் உன்னை தேடி வருகின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றிடவும் எப்பொழுதும் தெளிவோடு இருந்து விட்டால் அது போதுமல்லவா? கந்தன் சொல்வது உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக இனி வரக்கூடிய மாற்றங்களையும் நீ கண்டுகொள்ளத்தான் போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதற்கும் கலங்காது, எதற்கும் தயங்காது நீ உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தில் முன்னேறிக் கொண்டே இரு. உன்னை தேடி நான் வருகிறேன் என்பது உனக்கு நிச்சயமாக தெளிவிற்கு வந்துவிடும். உன்னோடு இந்த கந்தன் நான் வருகிறேன் என்பதனையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டு விடுவாய். எதையெல்லாமோ கடந்துதான் உனக்கு இந்த வாழ்க்கை சில விஷயங்களை காண்பித்து கொடுக்கிறது. இனியும் இதையெல்லாம் கடந்துதான் உனக்கான மகிழ்ச்சியை நீ பெறப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் சொல்லிய சொல்படி உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நான் நடத்தி காட்டுவேன். உனக்கு கொடுத்த வாக்கிலிருந்து நான் ஒருபோதும் தவற மாட்டேன். நாளை நிச்சயமாக சந்திர பகவானினுடைய ஆசியோடும் சிவபெருமானினுடைய ஆசியோடும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும் என்பது உண்மை. அதை யாராலும் இல்லை என்று மறுத்துவிட முடியாது. இனி என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் உன் அப்பன் முன்னின்று உன்னை வழிநடத்தும் போது இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு தீமைகளை கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் அல்லவா? எதையெல்லாமோ தாண்டி நீ பேரின்பத்தை அடையக்கூடிய நேரம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ விரும்பிய சந்தோஷங்களை உணர வேண்டிய தருணம். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று கலங்காது உனக்கு வேண்டிய அற்புதத்தை நீ முழுமையாக உணர வேண்டிய தருணம். இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கான உண்மைகள் உன் கண் முன்னால் வந்து தெரியக்கூடிய நேரம். எல்லா நிலையிலும் இந்த கந்தன் நான் வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் இந்த கந்தன் வழிநடத்த வருவான் என்பதனை புரிந்து நடந்து கொள். எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு தயாராக இருக்கின்றது. இதை பெற்றுக்கொள்வதற்கு நீயும் தயாராகி விட்டாயானால் அதன் பிறகு வேறு யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிட முடியாது. கந்தன் முன்னின்று நடத்துவதை நீ என்னவென்று உணரும் பொழுது உனக்கு வேண்டிய அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி விட்டது. எல்லையற்ற சந்தோஷத்திற்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா நிலையிலும் உன்னை தேடி வந்து உதவி செய்கின்ற உன் அப்பன் இனியும் உனக்கு உதவி செய்வான் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை இந்த நிலை கடந்து நான் அழைத்துச் செல்வேன். எதற்கும் கலங்காமல், எந்த சூழ்நிலைக்கும் நீ தேவையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கிக் கொள்ள முயற்சி செய். நிச்சயமாக உனக்கு கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பேரதிசயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். எப்பொழுதும் உனக்கு வெற்றியும் கிடைத்தே தீரும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.